எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்ட எண்களை கவனிங்க. கீழே உள்ள இரண்டு எண்களை பயன்படுத்தி நம்ம மேலே உள்ள எண்ணை உருவாக்க முயற்சி பண்ணலாம். அப்போ இந்த இடத்துல ரெண்டு, ரெண்டு Square நாலு, அஞ்சு Square பண்ணினோன்னா இருபத்தி அஞ்சு. இப்போ இதை கூட்டுங்க, நமக்கு இருபத்தி ஒன்பது சரியா கிடைச்சிருக்கா? இதே அமைப்பு இரண்டாவது படத்துக்கும் பொருந்துமான்னு பார்க்கலாம். ஏழு, இதனுடைய வர்க்கம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பது, நாலு இதனுடைய வர்க்கம் பதினாறு. இதை கூட்டினா நமக்கு கிடைக்கக்கூடிய எண் அறுபத்தி ஐந்து. அப்ப இதே அமைப்பை விடுபட்ட எண்ணுக்கும் பயன்படுத்தலாம். எட்டு, எட்டினுடைய வர்க்கம் அறுபத்தி நாலு. ஆனா அடுத்த எண் இங்க விடுபட்டிருக்கு. நமக்கு கிடைக்க வேண்டிய எண் நூறா இருக்கு. அப்ப நூறுல இருந்து இந்த அறுபத்தி நாலை கழிச்சிருங்க, முப்பத்தி ஆறு கிடைக்குமா? அப்ப அதனுடைய வர்க்க மூலம் எடுத்து பாருங்க, நமக்கு விடுபட்ட எண் கிடைச்சிரும். அப்ப இந்த இடத்துல சரியான பதில் ஆப்ஷன் ஏ ஆறு.